Hey.
புடலங்காய் கூட்டுக்கு தேவையானதை நாம் எடுத்து வச்சிட்டோம். துவரம்பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன். இது நாலு பேர் வரையிலும் சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்லாம். நல்லா கழுவி களைஞ்சிட்டு ஒரு குக்கரில் போட்டு அந்த பருப்பு மிதக்க தண்ணி விட்டு ரெண்டு விசில் இருபது சதவீத ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கிறோம். இந்த பருப்பை நல்லா மசிச்சு விட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். திரும்ப இந்த குக்கரையே அடுப்பில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அரை கைப்பிடி பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, ஜீரகம், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு தக்காளி, பெரிய தக்காளி, புடலங்காய் ஒரு கால் கிலோவுக்கும் மேலே நல்லா கிளறி விட்டு உப்பு போட்டு இந்த மேலால் இருக்க பருப்பு தண்ணியை மட்டும் விட்டு நாற்பது சதவீத ஃப்ளேமில் ஒரு விசில் மட்டும் எடுத்துடுறோம். நல்லா பூவாக வெந்திருக்கும், கரைஞ்சும் போகாது. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இன்னும் அடுப்பை ஆன் பண்ணல. மஞ்சள் பொடி, சாம்பார் பொடி, பருப்பு விழுது கலக்கி கொடுக்குறோம். இப்போ தேங்காய் நல்லா தாராளமாக ஒரு கைப்பிடி உப்பு போட்டு ரெண்டு நிமிஷம் விட்டு அடுத்த அடுப்பில் மாற்றிட்டோம். தேங்காய் எண்ணெயில் கடுகு, உளுந்தம்பருப்பு, பூண்டு, நச்சுன பூண்டு, ஜீரகம், கருவேப்பிலை, ஒரு வரமிளகாய் நல்லா ஒரு ஃப்ரை பண்ணி இந்த பருப்பு இந்த கூட்டோடு கொட்டிடுறோம். நல்லா கலக்கி கொடுத்துட்றோம். ஒரு மூணு நிமிஷம் ஒன்று கலக்க விட்டுட்டு இப்போ சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். மல்லி இலை போட்டுக்கலாம். இந்த புடலங்காய் கூட்டில் நம்ம ஜீரகம் தேங்காயை அரைக்கலை, பச்சை மிளகாயை அப்படியே ஜீரகத்தை தாளிக்கிறோம், பச்சை மிளகாயும் போட்டு வதக்குறோம், கொஞ்சம் சாம்பார் பொடி. இதில் நாம் துவரம் பருப்பு போட்டு செஞ்சுருக்கோம். நீங்கள் கடலைப்பருப்பு பாதி, பாசிப்பருப்பு பாதி போட்டு செய்யலாம். இல்லை வெறும் கடலைப்பருப்புலேயே செய்யலாம். உங்களுக்கு எந்த டேஸ்ட் பிடிக்குதோ அது போல் செய்துக்கலாம். நெய்யை நான் கடைசியில் விட்டு கலந்து வச்சுருவேன். நீங்கள் எல்லாரும் அப்படி நெய் போட்டு சாப்பிடுவாங்கன்னா நீங்கள் அந்த பாத்திரத்தில் கடைசியாக நெய் ஒரு டீஸ்பூன் விட்டு கலந்து வச்சுருங்க. இல்லைன்னா அவங்க அவங்க போட்டுக்கலாம். நல்லா இந்த மெத்தடில் ஒரு முறை நீங்கள் புடலங்காய் கூட்டு செய்து பாருங்கள். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.